நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி.
பிரிட்டிஷ்லேருந்து ஒரு ஆள், ஒரு வெளிநாட்டுக்காரர் இந்தியாவுக்கு வந்தபோது நம்ம இந்தியர்கிட்ட சொன்னாராம், எங்கள் ஊரில் ராணி இருக்காங்க, உங்கள் ஊரில் ராணி இல்லையான்னு கேட்டாங்களாம். அப்போ அந்த இந்தியர் சொன்னாராம், உங்கள் ஊரில் நாட்டுக்கு ஒரே ஒரு ராணி தான், எங்கள் ஊரில் வீட்டுக்கு ஒரு ராணி இருக்கக்கூடியவர்கள், ராணியாக இருக்கக்கூடியவர்கள் எங்கள் பெண்கள் என்று சொன்னார்களாம். அதுக்கு உரியவர்களாக நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். பெண்களே, உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், வீழ்ந்து கிடந்தால் எப்போதுமே சிலந்தி கூட சிறைப்பிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் வழிவிடும், முடியாது என்று சொன்னால் மூச்சுக்காற்று நின்றுவிடும், முடியும் என்று சொன்னால் மூளைக்குள் மின்சாரம் பாயும்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
அனைவருக்கும் வணக்கம். எண்ணி துணிக கருமம் என்பதற்கு இணங்க எடுத்த காரியங்கள் அனைத்தையும் திறம்பட செய்யும் மனத்தெளிவு பெற்றவர். நமக்கு வரம் கிடைக்க யாரோ இருந்த தவம் புத்தகம். அப்படிப்பட்ட அறிவின் ஊற்றாம் பல லட்சம் புத்தகங்களை சேமித்த நூலக மேதை கோட்டையூர் ரோஜா முத்தையா அவர்களின் தவ புதல்வி. இன்றைய தலைமுறை பெண் பிள்ளைகளுக்கு முன்னோடியாக திகழ்பவர். தந்தை வழி நின்று தமிழுக்கும் பெருந்தொண்டாற்றி வரும் நம் நகரத்தார் குலத்தின் முதல் பெண் பத்திரிகையாளர் என்ற பெருமைக்கு உரியவர். அவர்தாம் நம் மரியாதைக்குரிய சிறப்பு விருந்தினர் திருமதி ரோஜா வள்ளிக்கண்ணு நாகராஜன் அவர்கள். இவர் கடந்த 9 ஆண்டுகளாக நகரத்தார் திருமகள் என்ற மாத பத்திரிகையின் ஆசிரியராக இருந்து சிறப்பாக நடத்தி வருகிறார். இவர் எழுதும் தலையங்கம் மற்றும் விழா கவரேஜ்களுக்கு பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் உள்ளனர். நகரத்தார் பத்திரிகைகளில் 6000த்திற்கும் மேற்பட்ட வாசகர்களை கொண்டு முதன்மையான பத்திரிகையாக திகழ்கிறது நகரத்தார் திருமகள். குமுதம், குமுதம் பக்தி, குமுதம் ஜோதிடம் மற்றும் குமுதம் யூடியூப் ஆகியவற்றின் சிறப்பு செய்தியாளர் இவர். இவரது சொந்த ஊர் கீழச்சீவல்பட்டி. கணவர் திரு நாகராஜன் செட்டியார் அவர்கள். மகள் அழகு ரோஜா எம்டெக் படித்து வருகிறார். நமது அழைப்பினை ஏற்று இங்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் ஆட்சி அவர்களை அன்போடு உரையாற்ற அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அழகான இந்த காலை பொழுதில் Tiruppur நகரத்தார் மகளிர் சங்க 25ஆம் ஆண்டு விழாவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உள்ள நுழைஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா அறிந்த முகம், தெரிந்த முகம், நண்பர்கள், பிறந்த ஊர்க்காரர்கள், கல்யாணம் பண்ண ஊருக்கு சொந்தமானவர்கள் என்று நிறைய ஆட்சிமார்கள். அற்புதமாக நம்ம செட்டிநாட்டுக்குள்ளே ஒரு கல்யாணத்துக்குள்ளே போனோன்னா எப்படி ஒரு வரவேற்பு இருக்குமோ அதை விட அதிகமான பாசத்துடன் கூடிய ஒரு வரவேற்பு அவ்வளோ அழகாக இருந்தது. கலர் கலராக சேலையெல்லாம் உடுத்திட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு நிறையா சம்மந்தம் பண்ண ஆட்சியெல்லாம் பார்க்குறேன். சின்ன பிள்ளைங்க மாதிரி அழகாக இவங்களையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னோடய வயசில் பாதி குறைஞ்சிருது. அவ்வளவு உற்சாகமாக இருக்கிறது. உள்ள நுழையும்போதே அப்படி இருந்தது. இங்கு வந்திருக்கக்கூடிய நகரத்தார் பெருமக்களுக்கும் விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய சக பத்திரிகையாளர் ஆட்சி வந்தாச்சு பழனியப்பண்ணன் அவர்களுக்கும் ஆட்சி அவர்களுக்கும் என்னுடன் இந்த மேடையில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சின்னு சொல்கிறதா புள்ளைன்னு சொல்கிறதா அருமையான பேச்சு. இன்றைக்கி எல்லாரும் ஒரு ஆளுக்கு 2000 ரூபாயை அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு போயிடுங்க. ஏன்னா அவ்வளவு கன்சல்டேஷன், ஃப்ரீ கன்சல்டேஷன், அவ்வளோ திறமையாக அந்த பிள்ளை என்ன அருமையாக பேசுனுச்சு, எவ்வளோ தெளிவாக பேசுனுச்சு. எந்த டாக்டர்கிட்டையும் போய் நீங்கள் இப்படிலாம் கேட்டுட்டு உட்காந்துருக்க முடியாது, எல்லாம் கறந்துருவாங்க. அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ அழகாக தெளிவாக சொன்னுச்சு. நான் கூட நினச்சேன், இந்த விழாவுக்கு இந்த சின்ன பிள்ளைய கூப்பிட்ருக்காங்களே, எதுக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு நினச்சேன். டாக்டர் வந்து இங்கே என்ன பேச போகுது இந்த பிள்ளை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்போ தான் சொன்னிச்சு அந்த பிள்ளை, சேலத்தில் வந்து அவங்க ஐயா 35 ஆண்டுகளாக நகரத்தார் சங்கங்கள் இருந்து நிறையா செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திரு பழனியப்ப செட்டியார் அவர்களின் பேத்தின்னு சொன்னுச்சு. நிச்சயமாக அந்த ஜீன் இருக்குது, அதனால தான் நகரத்தார் சங்கம்னோன்னு ஓடி வந்துருச்சு புள்ள. அருமையாக பேசுனுச்சு. அதே மாதிரி இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்கள், இன்றைய தலைவர்கள், தலைவர், செக்ரட்டரி, பொருளாளர், செயலாளர், உறுப்பினர்கள், நகரத்தார் Thirupur nagarathar மகளிர் சங்க உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கம். பொருளாதார தேடல் என்ற பந்தயத்தில் பங்கு கொள்வதற்காக ஊர் விட்டு ஊர் வந்து இங்கு தொழிலை மிகச் சிறப்பாக செய்து வெற்றி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நகரத்தார் பெருமக்களுக்கு முதல் வணக்கம்.
இந்த ஊர் விட்டு ஊர் வந்து தொழில் செய்வது என்பதோ, நாடு விட்டு நாடு போய் தொழில் செய்வது என்பதோ நமக்கு புதிதல்ல. அதாவது ஒரு சின்ன சமூகம், நம்ம சமூகம் வணிக சமூகம். நம்மளுக்கு இந்த டெரிட்டோரியல் லாயல்ட்டிலாம் கிடையாது. Chettinadu டில் தான் இருப்போம், என்ன வந்தாலும் சரி, இங்கே தான் நாங்கள் தொழில் பண்ணுவோம், இங்கே தான் பண்ணுவோம், பொருள் ஈட்ட முடிஞ்சால் ஈட்டுறோம், இல்லாட்டினா இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னு நம்மள யாருமே இருக்கிறதில்ல. எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ, எங்கெல்லாம் உழைக்க முடிகிறதோ அங்கெல்லாம் சென்று உழைக்க துணிந்தவர்கள் தான் நம் சமூகத்து நகரத்தார் சமூகத்து மக்கள் என்பதை நீங்கள் நிரூபித்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு முதல் பாராட்டு. டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் ரொம்ப இல்லாத காலத்தில் கூட செட்டி கப்பலுக்கு செந்தூரானை அழைத்து கொண்டு வெளிநாடுகளில் போய் தொழில் செய்து பொருளீட்டியவர்கள் நம் நகரத்தார்கள். நகரத்தார்களுடைய பெரிய வளம் என்ன? நீங்கள் தான் பெரிய வளம். அங்கேயே இருந்துட்டு இருக்காம வெளியூருக்கு வந்து தொழில் செஞ்சு சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. இந்த பெரிய வளம்னா என்ன? பொருளீட்டுதல். பொருளீட்டுதலின் பயன்தான் என்ன? பயன்படுத்துதல். இங்கு நீங்கள் சம்பாதித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பணமெல்லாம் எங்கு வந்து சேர்கிறது? இங்கேயா இருக்கு? கிடையாது, Chettinadu டிற்கு தான் திரும்பி வருகிறது. வீட்டின் பராமரிப்பாக, புதிய பங்களாக்களாக, சிறப்பான திருமணமாக, சஷ்டிய பூர்த்தி சதாபிஷேக கல்யாணங்களாக, கும்பாபிஷேக நன்கொடைகளாக, இன்னும் நிறைய நல்ல காரியங்களுக்கு உங்கள் பணமெல்லாம் வந்து சேர்க்கிறது என்பதால் நீங்கள்தான் Chettinadu டின் மிகப்பெரிய வளம். அடுத்ததா இந்த நகரத்தார், இந்த திருப்பூர் நகரத்தார் மகளிர் சங்கம் 25வது விழா என்பது சாதாரண விஷயம் அல்ல. சாதாரணமாக ஊர்களில் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறதுக்கும் ஒலிம்பிக்கில் கலந்துக்கிறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. அது மாதிரி தான் நீங்கள் உள்ளே அங்கே Chettinadu க்குள்ளே இல்லாமல் வெளியில் வந்தது மட்டுமல்ல, இதற்கு மிகப்பெரிய சவால்களை சந்தித்திருப்பீர்கள். சவால்களை சந்தித்து உழைத்து திறமையை காட்டி இந்த அளவுக்கு தன்னம்பிக்கையுடன் போராடி வெற்றி பெற்றதின் அடையாளம்தான் இந்த 25ஆம் ஆண்டு வெற்றி விழா.
அடுத்ததா, மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்றார் நம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீங்கென்று எண்ணினோர் மாய்ந்து விட்டார். வீட்டிலே பெண்களை பூட்டி வைக்கும் விந்தை மனிதர்கள் தலைகவிழ்ந்தார். எட்டும் அறிவினிலே ஆணுக்கு பெண்ணிங்கே இளைத்தவள் இல்லை, ஆணும் பெண்ணும் நிகரென கொண்டால் அறிவினில் ஓங்கி வையகம் திளைக்கும் என்ற வரிகளை உண்மையாக்கியவர்கள் இந்த என் எதிரே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நகரத்தார் பெண்மணிகள். ஆண்கள் தான் சங்கம் வைக்க முடியுமா? நாங்களும் சங்கம் வைப்போம். ஆண்கள் தான் நிறைய நல்ல காரியங்களை செய்ய முடியுமா? நாங்களும் செய்வோம் என்பதை நிரூபித்து கொண்டிருக்கிறார்கள் இங்கு இருக்கக்கூடிய நகரத்தார் பெண்மணிகள். அதற்கு பாராட்டும் வாழ்த்துக்களும். அடுத்ததா, நேற்று நான் திருப்பூர் நகரத்தார் மகளிர் சங்கத்துக்கு வரும்போது என்னுடன் பேசிய ஒரு சகோதரியிடம் நீங்கள் என்னென்னலாம்ப்பா செஞ்சுருக்கீங்கன்னு கேட்டேன். பிரமிப்பாக இருந்தது. 1997ஆம் ஆண்டு வெறும் 11 பெண்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த சங்கம் 25 ஆண்டுகளில் 150 பெண் உறுப்பினர்களை கொண்டு மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய விஷயம். அதுவும் ஒரு 10 ஆண்டுகளில் ஒரு ஃபுட் கார்னிவல் என்ற ஒரு உணவு திருவிழாவை நடத்தி Chettinadu பாரம்பரிய சமையலை இந்த ஊர் திருப்பூரில் ஏற்படுத்தி ஒரு மிக சந்தையை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டிருக்கிறார்கள் இந்த பெண்கள். முதல் ஆண்டே 2,50,000 ரூபாயை வருமானமாக பெற்று எங்களாலும் திறமையாக செயல்பட முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள் இந்த பெண்கள். திறமையை நிரூபிச்சிட்டாங்க. அடுத்தது என்ன? ஆட்டோமேட்டிக்காக தர்மந்தான். இறை வழிபாடு தர்மம். இந்த முருகன் எப்போதுமே நம்மளுக்கு முருகன்னா ஸ்பெஷலு. ஒரு வேலை செஞ்சு 208 மாதங்கள், அதாவது 16 வருஷம் 18 வருஷத்துக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு 16-18 வருஷமாக கார்த்திகை பூஜை செய்து மாதா மாதம் கார்த்திகை வேலுக்கு பூஜை செய்து அன்னதானம் அளித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மகளிர் எல்லோரும் என்பது எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம். அன்னதானம்லாம் சாதாரணம் இல்லை. இத்தனை பேரும் ஒரு 250 உறுப்பினர்கள் சேர்ந்து அன்னதானம் பண்ணுறீங்கன்னா பெரிய விஷயம். அதோடையும் இல்லை, முருகனை கொண்டாடி மகிழ்கிறார்கள். அதை தொடர்ந்து முருகனுக்கு உருவம் எடுத்து அபிஷேகம் ஆராதனைகள்லாம் செஞ்சு வெள்ளி உள்ள ஊஞ்சல் பண்ணி முருகனை வெள்ளி ஊஞ்சலில் ஆட வச்சு முருகனையும் கொண்டாடி நீங்களும் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் என்பது அருமையான விஷயம். அடுத்ததாக இந்த திருப்பூர் அருகில் இருக்கக்கூடிய திருக்கோவில்களுக்கெல்லாம் சென்று உழவார பணியை மேற்கொண்டு முற்றோதல் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு மிகச்சிறப்பாக செயல்படுவதும், அங்கு வந்து திருமெச்சியூர் கோயிலில் வந்து அந்த கோயிலில் மணி இல்லைங்கிறதுனால அதற்கு 90,000 செலவில் ஒரு மணியை வாங்கி கொடுத்து எப்போதும் மிக சிறப்பாக எங்களாலும் முடியும் என்பதை நிரூபித்து கொண்டிருக்க கூடிய பெண்களுக்கு ஒரு அரங்கம் நிரம்பிய கரகோஷத்தை கொடுத்து வாழ்த்த வேண்டும். அடுத்ததாக இவங்க சொன்னதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ரொம்ப சிலுத்து போயிட்டேன். திருப்பூரை பொறுத்தவரைக்கும் திருப்பூர் நகரத்தார்கள் கல்யாணம் பேசி முடிச்சுக்கிட்டா இங்கே வந்து சொல்கிறப்ப என்ன தோது வாங்கியிருக்கீங்க, என்ன நகை வாங்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒருத்தரோட ஒருத்தர் கலந்து கேட்டுக்கொள்வதில்லை என்பது சிலுத்து போகக்கூடிய விஷயம். பெண்களுக்கு காசிப்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் என்னென்னா, ஒருத்தர் வீட்டு விஷயத்தை பற்றி ஒருத்தங்க தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடியவர்கள் பெண்கள். அதெல்லாம் கிடையாது, எங்கள்கிட்ட ஆக்கப்பூர்வமான சிந்தனையை கொண்டு செயல்படுபவர்கள் நாங்கள் என்பதை நிரூபித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் திருப்பூர் நகரத்தார் மகளிர் சங்கம். இது எவ்வளோ பெரிய பண்பாடு தெரியுமா? எவ்வளோ பெரிய பயிற்சி. ஒருத்தருக்கு ஒருத்தர் இதுதான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அருமையாக இருக்கிறது. இவ்வளவெல்லாம் எங்களாலும் முடியும் என்று நிரூபித்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, நாட்டை ஆள்வதற்கு ஒரு மன்னன் வேண்டும், வீட்டை ஆள்வதற்கு ஒரு பெண் வேண்டும் என்று வீர முழக்கமிட்ட நம் சான்றோர்கள் எல்லாம் வியக்கக்கூடிய அளவிற்கு உள்ள பெண்கள் நீங்கள். நகரத்தார்களில் பிரிட்டிஷ்லேருந்து ஒரு ஆள், ஒரு வெளிநாட்டுக்காரர் இந்தியாவுக்கு வந்தபோது நம்ம இந்தியர்கிட்ட சொன்னாராம், எங்கள் ஊரில் ராணி இருக்காங்க, உங்கள் ஊரில் ராணி இல்லையான்னு கேட்டாங்களாம். அப்போ அந்த இந்தியர் சொன்னாராம், உங்கள் ஊரில் நாட்டுக்கு ஒரே ஒரு ராணி தான், எங்கள் ஊரில் வீட்டுக்கு ஒரு ராணி இருக்கக்கூடியவர்கள், ராணியாக இருக்கக்கூடியவர்கள் எங்கள் பெண்கள் என்று சொன்னார்களாம். அதுக்கு உரியவர்களாக நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். வீட்டுக்கு மட்டுமல்ல, சமூகத்திற்கே ஒவ்வொரு வீட்டுக்கும் ராணியாக இருக்கவர்கள் சமூகத்தை வளப்படுத்தக்கூடியவர்கள் என்பதில் ஐயமில்லை. அடுத்ததாக அதுக்காண்டி தான் நம்ம பூமியை பூமி தாயாகவும், கடலை கடல் மாதாவாகவும், இயற்கையை இயற்கை அன்னையாகவும் போற்றக்கூடியது நம் தமிழ் மரபு. அந்த மாதிரி வழி வந்தவர்கள் தான் நீங்கள் எல்லாம். இன்னொன்று வந்து நான் சொல்லணும்னு உங்கள்கிட்ட நினச்சது என்னென்னா, ஒரு விழாவில் நான் ஒரு ஆச்சியை சந்தித்தேன். அந்த ஆச்சிட்ட கேட்டேன், நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா ஆச்சி அப்படின்னு. இல்லைப்பா, நான் சாதாரண ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்னா சும்மாவா? ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து இன்றைக்கி ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய பெண்கள் லட்சக்கணக்கில் சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள், மறுக்கவில்லை. ஐடி ஃபீல்டில் இருக்க பிள்ளைங்க சாதாரண இந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் படிச்சுட்டு, கம்ப்யூட்டர்லாம் படிச்சுட்டு இன்றைக்கி ஒரு பெரிய வேலையில் போயிருக்காங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க, மறுக்கவில்லை. ஆனால் இந்த ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் தெரியுமா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு இத்தாலி, தந்தூரி, சைனீஸுன்னு பல உணவுகளை சமைக்க தெரிந்திருக்க வேண்டும் இந்த ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம். அடுத்ததாக பிக்கப் ட்ராப்பு. இந்த நம்ம வீட்டில் பிள்ளைகள்லாம் இல்லை, இளவரசிகள்லாம் இருப்பாங்க, இளவரசர்களையெல்லாம் வளர்த்துட்ருப்போம். அவங்களையெல்லாம் ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் இல்லை, இன்றைக்கி மொத்த எல்லா திறமையும் நம்ம பிள்ளைகளுக்குள்ளே மண்டைக்குள்ளே வந்துடணும்னு அவங்கெல்லாம் சிரமப்படுறதில்ல, நம்மெல்லாம் சிரமப்படுறோம். அதுங்களை பாட்டு class, dance class, badminton class, chess கிளாஸுன்னு pickup drop. இந்த கால் டாக்ஸி டிரைவர்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள விட சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டிருக்கவர்கள் இந்த ஹவுஸ் ஒய்ஃப் என்று சொல்லக்கூடிய இல்லத்தரசிகள். அப்படி அது மட்டும் இல்லை, இந்த ஹஸ்பண்டுன்னு ஒரு கேரக்டர் நம்ம வீட்டுகளில் எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், ஏன்னா இந்த இத்தனை வேலையும் செய்யணும்ல. ஆனால் ஸ்லிம்மாக சிம்ரன் மாதிரியும் இருக்கணும், வண்டி ஓட்டணும், கார் ஓட்டணும், அப்பப்போ அவங்களுக்கு பர்சனல் பிஏவாகவும் இருக்கணும்.
அவங்களோட கம்ப்யூட்டர் ஒர்க்கெல்லாம் நம்ம பண்ணி கொடுக்குற வீட்டில் வந்து நம்ம அவங்க ஹாயாக இருப்பாங்க, நம்ம பண்ணி கொடுக்கணும் ஆஃபீஸ்க்கு. இதெல்லாம் பண்ணக்கூடியவர்கள் தான் இந்த ஹவுஸ் ஒய்ஃப் என்று சொல்லக்கூடிய இல்லத்தரசிகள். இனிமேல் யாருமே நான் சாதாரண ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லிவிடாதீங்க. எல்லாரும் நான் ஹவுஸ் ஒய்ஃப், ஐடி ப்ரொஃபஷ்னல்ஸை விட நம்ம ஹவுஸ் ஒய்ஃபின் என்று சொல்லுவதில் பெருமிதம் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு அருமையான தலைமுறையை, அதாவது நாட்டிற்கு நம்ம தான் நல்ல பண்பாடை சொல்லி கொடுத்து வளர்க்கக்கூடியவர்கள். அடுத்த தலைமுறையை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த பொறுப்பை கையில் எடுத்துக்கொண்டு செயல்படுபவர்கள் தான் இந்த ஹவுஸ் ஒய்ஃப் என்பதில் ஹவுஸ் ஒய்ஃப் அத்தனை பேருக்கும் பெருமிதம் கொள்ள வேண்டும். இதுதான் ஹவுஸ் ஒய்ஃபோட இது. நம்ம எப்போதுமே ஹவுஸ் ஒய்ஃப்னு தாழ்ந்த உணர்வோடு இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்த இவ்வளவையும் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு உறுதுணையாக இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சேன். ஏன் ஆண்களுக்கு அனுமதி இல்லை இங்கே? நம்ம வந்து நிச்சயமாக உங்களுடைய பெருமைகள் அத்தனையும் நம்மளுடைய ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆச்சி ஒரே ஒரு நிமிஷம். எங்கள் திருப்பூரில் வந்து ஆண்கள்லாம் பயங்கர பிஸி.
ஓ, அதனால
இப்போ கூப்பிட்டோன்னு வச்சுங்களேன் தொழில் கெட்டு போயிடும்.
ஓ
அதனால சாயந்தரம் கூப்பிட்ருக்கோம், வந்து ரிலாக்ஸ்டாக எங்களோட ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அவங்க கலந்துக்குவாங்க. கண்டிப்பாக சாயந்தரம் எல்லாரும் வராங்க.
ஓ ஓ ரொம்ப சந்தோஷம்.
நீங்களே அசந்து போயிடுவீங்க கூட்டத்தை பார்த்து.
ஆனால் இத்தனை பேரும் இவ்வளோ ஆக்டிவாக இவ்வளோ செயல்படுறது வந்து அவங்களுக்கும் தெரியணுமே நினச்சேன். ஆனால் இத்தனையும் ஓ அதான் நான் சொல்ல வந்தேன்.
எங்களுக்கு முழு உறுதுணை ஆண்கள் தான், அதில் எந்த மறுப்பும் கிடையாது. எங்களை இவ்வளோ ஃப்ரீயாக விடுறதும் அவங்க தான். இல்லாட்டிலாம் நாங்கள் இங்கே வந்து இவ்வளோ இதுவாக சிறப்பாக நடத்த முடியாது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிச்சயமா அதான் நான்
சமைக்கலைன்னா கூட பரவாயில்லப்பா, நீ சங்கத்துக்கு போயிட்டு வான்னு சொல்றாங்க ஆச்சி. சமைக்கலைனாலும் பரவாயில்ல, சங்கத்துக்கு போயிட்டு வான்னு சொல்றாங்க.
சூப்பர். அந்த ஆண்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டும் வாழ்த்தும். நானே சொல்லணும்னு நினச்சேன், ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த வெற்றி பெண்கள் எல்லாம்
ஆச்சி, என்னை இதுக்காக மெனக்கெட்டு காரைக்குள்ளேருந்து கூட்டியாந்து விட்டுருக்காங்க.
சூப்பர். அண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு. நானே சொல்லணும்னு நினச்சேன், இந்த வெற்றி பெண்களுக்கெல்லாம், அதாவது perfect womanhood means perfect independence. இந்த சுதந்திரத்தை தந்திருக்கவர்கள் நம்ம நகரத்தார் ஆண்கள். நம்ம நடந்து வர இந்த வெற்றி பெண்கள் எல்லாம், ஒரே ஒரு நிமிஷம், இந்த வெற்றி பெண்கள் எல்லாம் நடந்து வரக்கூடிய பாதைகளில் நிறைய முற்களும் கற்களும் இருக்கலாம். அவற்றை எல்லாம் அகற்றி மலர் தூவி நம்மளுக்கு துணையாக, அனுசரணையாக, ஆதரவாக வெற்றிப்படியை நாம் எட்டுவதற்கு நமக்கு எவ்வளவு எவ்வளவு நம்மளுக்கு துணை இருக்க வேண்டுமோ, கூட வர வேண்டுமோ அத்தனை உதவிகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நகரத்தார் ஆண்களுக்கு அரங்கம் நிரம்பிய கரோஷத்தை கொடுத்து ஒரு நன்றியுடன் கூறிய பாராட்டை தெரிவித்து கொள்ள வேண்டும்.
இன்னொரு விஷயம், நீங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் வர்றீங்க பாருங்கள். நாட்டரசங்கோட்டை கல்யாணத்துக்கு வந்திருந்தீங்க, கோட்டையூர் கல்யாணத்துக்கு நீங்கள்லாம் ஒரு குரூப்பாக வந்திருந்தீங்க. அசந்து போயிட்டேன். உங்களுடைய பலம் அதில் தெரிகிறது, உங்களுடைய ஒற்றுமை அதில் தெரிகிறது. அடுத்தவங்க பார்த்தாங்கன்னா பயந்து போயிடுவாங்க, எதுக்கு இவங்கெல்லாம் குரூப்பாக இப்படி ஃபார்ம் பண்ணுறாங்க, எதுவும் அரசியல் அரசியலில் நிற்க போகிறாங்களா பண்ணுறாங்களா அப்படின்னு பயம் வந்துடும். அந்த அளவுக்கு உங்களுடைய பலம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. நகரத்தார் ஆட்சிகளின் பலம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் உங்கள் வீடுகள்ல எல்லாம் கல்யாணம் நடக்குதுல்ல, அதுக்கெல்லாம் சமூக பத்திரிகையை வளர்க்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் உங்கள் திருமண பத்திரிகைகளை எல்லாம் எல்லா பத்திரிகைகளுக்கும் கொடுங்கள், முடிந்தால். இல்லை என்றால் ஒரு பத்திரிகைக்காவது கொடுங்கள் என்று சொல்லி இந்த சிந்தனை, நீங்கள் நிறைய தர்மங்கள் பண்ணுறீங்க, நிறைய உயர்ந்த சிந்தனையை மனதில் வைத்திருக்கிறீர்கள். இதுவும் பத்திரிகையை, சமூக பத்திரிகையை வளர்க்க வேண்டும் என்ற சிந்தனையும் உங்கள் மனதில் ஓட வேண்டும் என்று சொல்லி முடிப்பதற்கு முன்னால் பெண்களே உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். வீழ்ந்து கிடந்தால் எப்போதுமே சிலந்தி கூட சிறைப்பிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் வழிவிடும். முடியாது என்று சொன்னால் மூச்சுக்காற்று நின்றுவிடும், முடியும் என்று சொன்னால் மூளைக்குள் மின்சாரம் பாயும் என்று சொல்லி அத்தனை பேரும் இந்த மகளிர் அத்தனை பேரின் செயல்பாட்டுக்கும் ஒரு வாழ்த்தையும் பாராட்டையும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.